உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம பல மாவட்டத்துக்கான கருத்துக்கணிப்பு பார்த்து வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா Tiruppur மற்றும் தென்காசி மாவட்டம். இதுல முதலாவது நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம். Tiruppur மாவட்டத்துல மொத்தம் 6 பொது தொகுதிகளும் 2 தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா தாராபுரம் தனி தொகுதி. தாராபுரம் தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த கயல்விழி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் எல் முருகன் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் கயல்விழி அவர்கள் 89,986 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட தற்போதைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் 88,593 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல தாராபுரம் தனித்தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 46%, AIADMK 43%, தமிழக வெற்றி கழகம் 5%, NaamTamilar கட்சி 1%, தேமுதிக 1%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல தாராபுரம் தனி தொகுதி தேர்தல் வந்தா கடந்த முறை வந்து இங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுத்ததா வந்து திமுக வெற்றி பெற்றாங்க. ஆனா இந்த முறை வந்து ஈஸியா வெற்றி பெறுற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ தாராபுரம் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி காங்கேயம் தொகுதி. காங்கேயம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சாமிநாதன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ராமலிங்கம் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் சாமிநாதன் அவர்கள் 94,197 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ராமலிங்கம் அவர்கள் 86,866 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல காங்கேயம் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 42%, AIADMK 42%, தமிழக வெற்றி கழகம் 7%, NaamTamilar கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல காங்கேயம் தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியில வந்து அதிமுகவோ இல்ல திமுகவோ யாரும் வந்து ஈஸியா வின் பண்ண முடியாது. சோ கண்டிப்பா வந்து காங்கேயம் தொகுதி ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Avinashi தனி தொகுதி. Avinashi தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அதியமான் ராஜு அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் தனபால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். சோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த அதியமான் ராஜு அவர்கள் 66,382 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்கள் 1,17,284 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Avinashi தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 39%, AIADMK 48%, தமிழக வெற்றி கழகம் 6%, NaamTamilar கட்சி 3%, தேமுதிக 2%, மற்றவை 2%. சோ தற்போதைய சூழல்ல Avinashi தனி தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து AIADMK வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை வந்து ஒரு கணிசமான வாக்கு வித்தியாசம் தான் வந்து தனபால் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். சோ இந்த முறை வந்து ஒரு கணிசமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறுற வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Tiruppur வடக்கு தொகுதி. Tiruppur வடக்கு தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சிங்க போட்டிட்டாங்க. அவங்களை எதிர்த்து AIADMK நேரடியாகவே போட்டிட்டாங்க. சோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ரவி சுப்பிரமணியம் அவர்கள் 73,282 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் விஜயகுமார் அவர்கள் 1,13,384 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல திருப்பூர் வடக்கு தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 38%, AIADMK 45%, தமிழக வெற்றி கழகம் 8%, NaamTamilar கட்சி 5%, தேமுதிக 1%, மற்றவை 3%. ஸோ தற்போதைய சூழல்ல திருப்பூர் வடக்கு தொகுதி தேர்தல் வந்தா இங்க தொகுதியில வந்து AIADMK வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. கடந்த முறை வந்து AIADMK தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து AIADMK ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருப்பூர் தெற்கு தொகுதி. திருப்பூர் தெற்கு தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த கே செல்வராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் குணசேகரன் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் கே செல்வராஜ் அவர்கள் 75,535 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் குணசேகரன் அவர்கள் 70,826 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல திருப்பூர் தெற்கு தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 41%, AIADMK 41%, தமிழக வெற்றி கழகம் 7%, NaamTamilar கட்சி 3%, தேமுதிக 2%, மற்றவை 6%. சோ தற்போதைய சூழல்ல திருப்பூர் தெற்கு தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஏன்னா வந்து திமுக AIADMK இங்க சம பலத்துல இருக்காங்க. ஸோ நம்ம தேர்தல் நேரத்துல கூட்டணியில முடிவான பிறகுதான் வந்து எக்ஸாக்டா சொல்ல முடியும். இப்போ தற்போதைய சூழல்ல திருப்பூர் தெற்கு தொகுதி ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பல்லடம் தொகுதி. பல்லடம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த முத்துரத்தினம் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ஆனந்தன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த முத்துரத்தினம் அவர்கள் 94,212 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் MSM Anandan அவர்கள் 1,26,903 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழல்ல பல்லடம் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 38%, AIADMK 45%, தமிழக வெற்றி கழகம் 7%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 2%, மற்றவை 4%. தற்போதைய சூழல்ல பல்லடம் தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து AIADMK வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை AIADMK தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. சோ இந்த முறை AIADMK ஈஸியாக வெற்றி பெற்ற வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Udumalpet தொகுதி. Udumalpet தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் போட்டிட்டாங்க. AIADMK நேரடியாகவே போட்டிட்டாங்க. சோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தென்னரசு அவர்கள் 74,998 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் 96,893 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Udumalpet தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 41%, AIADMK 45%, தமிழக வெற்றி கழகம் 6%, NaamTamilar கட்சி 1%, தேமுதிக 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல Udumalpet தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து AIADMK வெற்றி பெற்ற வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. கடந்த முறை வந்து இந்த தொகுதியில் AIADMK வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த முறை வந்து AIADMK வெற்றி பெற்ற வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா மடத்துக்குளம் தொகுதி. மடத்துக்குளம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஜெயராமகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் மகேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் ஜெயராமகிருஷ்ணன் அவர்கள் 77,875 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் மகேந்திரன் அவர்கள் 84,313 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழல்ல மடத்துக்குளம் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 43%, AIADMK 45%, தமிழக வெற்றி கழகம் 7%, NaamTamilar கட்சி 1%, தேமுதிக 2%, மற்றவை 2%. அது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து இங்க AIADMK வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஆனா இந்த முறை வந்து ஒரு சின்ன மார்ஜின்ல தான் வெற்றி பெறாங்க. பட் ஆனா கண்டிப்பா வந்து AIADMK தொகுதியா தான் தொகுதி இருக்கு. இப்போ நம்ம Tiruppur மாவட்டத்தில் இருக்கிற 8 தொகுதியை பார்த்தாச்சு. இந்த 8 தொகுதியில பாத்தீங்கன்னா திமுக ஒரு தொகுதியில வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. AIADMK 5 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 2 தொகுதி வந்து இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுல தாராபுரம் தனி தொகுதி பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறதுக்கான தொகுதியா தெரியுது. மற்ற எல்லா தொகுதியும் வந்து AIADMK தொகுதியா தான் இருக்கு. இழுபறி தொகுதிகள் பாத்தீங்கன்னா காங்கேயம் மற்றும் Tiruppur தெற்கு தொகுதி இழுபறி தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மாவட்டம் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 பொது தொகுதிகளும் 2 தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா Sankarankovil தனி தொகுதி. Sankarankovil தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ராஜா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ராஜலட்சுமி அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த ராஜா அவர்கள் 71,347 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ராஜலட்சுமி அவர்கள் 66,050 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Sankarankovil தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக 39%, AIADMK 37%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 8%, மற்றவை 2%. தற்போதைய சூழல்ல Sankarankovil தனி தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா AMMK மற்றும் தேமுதிக கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க. சோ அவங்க ஒருவேளை அதிமுகவோட இருந்தா இந்த தொகுதி ஈஸியா வின் பண்ண முடியும். ஒருவேளை தேமுதிக மட்டும் அதிமுக போனாலுமே Sankarankovil தனி தொகுதியில ஒரு இழுபறியை வந்து AIADMK கொடுக்க முடியும். இப்ப தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா இந்த தொகுதி வந்து திமுக தொகுதியா தான் இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி வாசுதேவநல்லூர் தனி தொகுதி. வாசுதேவநல்லூர் தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சதன் திருமலைக்குமார் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் மனோகரன் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் 68,730 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் மனோகரன் அவர்கள் 66,363 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல வாசுதேவநல்லூர் தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 38%, AIADMK 38%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 5%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 4%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில வந்து AMMK மற்றும் தேமுதிக கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க. அதனால AIADMK வந்து வெற்றி பெறாத நிலை இருக்கு. ஒருவேளை அவங்க கூட்டணியில இருந்தா இந்த தொகுதியில் AIADMK வெற்றி பெறுற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா இது ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Kadayanallur தொகுதி. Kadayanallur தொகுதியில கடந்த முறை திமுகவின் கூட்டணி கட்சியான இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறாங்க. அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் கிருஷ்ணமுரளி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். AIADMK வேட்பாளர் கிருஷ்ணமுரளி அவர்கள் 88,474 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் முகமது அபுபக்கர் அவர்கள் 64,125 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Kadayanallur தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 37%, AIADMK 40%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, AMMK 9%, மற்றவை 3%. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் AMMK மற்றும் தேமுதிக கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க. அப்படி இருந்துமே வந்து இந்த தொகுதியில வந்து AIADMK வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி தென்காசி தொகுதி. தென்காசி தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் போட்டிட்டாங்க.
AIADMK வந்து நேரடியாகவே போட்டிட்டாங்க. அந்த வேட்பாளர் மற்றும் அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் பழனி நாடார் அவர்கள் 89,315 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர்கள் 88,945 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழலில் தென்காசி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 37%, AIADMK 40%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 5%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 4%, மற்றவை 4%. தென்காசி தொகுதியிலும் கணிசமா வந்து AMMK மற்றும் தேமுதிக வாக்குகளை பிரிக்கிறாங்க. அப்படி இருந்தும் வந்து இந்த தொகுதியில AIADMK வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஆலங்குளம் தொகுதி. ஆலங்குளம் தொகுதியில கடந்த முறை வந்து திமுகவை சேர்ந்த டாக்டர் பூங்கோதை அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். மனோஜ் பாண்டியன் அவர்கள் AIADMK இருந்து விலகி ஓபிஎஸ் அணியில் இருந்தார். இப்ப அவர் திமுக போய் இணைந்திருக்கிறார். அது வந்து தாக்கம் எப்படி ஏற்படுத்தும் நமக்கு தெரியல. இப்ப தற்போதைய சூழல்ல அவர்கள் வாங்கிய வாக்குகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். திமுக வேட்பாளர் டாக்டர் பூங்கோதை அவர்கள் 70,614 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட மனோஜ் பாண்டியன் அவர்கள் 74,153 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல ஆலங்குளம் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 39%, AIADMK 39%, தமிழக வெற்றி கழகம் 9%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்றவை 5%. ஸோ தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா ஆலங்குளம் தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுக இணைந்தாலும் வந்து இந்த தொகுதியில வந்து திமுக அட்வான்டேஜ் இருக்கிறதா தெரியல. திமுக இழுபறி நிலையில தான் இருக்காங்க. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. ஒருவேளை தேமுதிக AIADMK இணைந்தால் இந்த தொகுதியை வந்து AIADMK வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா ஆலங்குளம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி தொகுதி. இப்ப நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற மொத்தம் 5 தொகுதியில பார்த்தாச்சு. இந்த 5 தொகுதியில பாத்தீங்கன்னா திமுக ஒரு தொகுதியிலும் AIADMK 2 தொகுதியிலும் இழுபறி 2 தொகுதியும் இருக்கு. இது அதிமுக தொகுதி பாத்தீங்கன்னா Kadayanallur மற்றும் தென்காசி தொகுதி. இழுபறி தொகுதி பாத்தீங்கன்னா ஆலங்குளம் மற்றும் வாசுதேவநல்லூர். திமுக தொகுதியா வந்து Sankarankovil தனி தொகுதி இருக்கு.